நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
மத்திய அரசை கண்டித்து நிலக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மைக்கேல்பாளையத்தில் மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டம் பெயரை மாற்றக்கூடாது என்பதை வலியுறுத்தி மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மதச்சார்பற்ற கூட்டணிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பெரியார் திராவிடர் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொறுப்பாளர்கள், சார்பு அணியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிலக்கோட்டை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூறு நாள் பணியாளர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு கண்டன முழக்கம் எழுப்பினர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ரமேஷ்.